சிட்டி யூனியன் பேங்க்ல புதுசா அறிமுகப்படுத்திருக்காங்க 5 types of current accounts: start up, regular, silver, gold, platinum. City Union Bank.
அண்மை செய்தி. Thiruchendur Murugan கோவிலில் ஜூலை 7ஆம் தேதி காலை 6:15 முதல் 6:50 மணிக்குள் கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் அமைக்கப்பட்ட நிபுணர் குழு பரிந்துரைத்த நேரத்தில்தான் கும்பாபிஷேகம் நடத்தப்பட வேண்டும் என நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். கும்பாபிஷேகத்திற்கு கோவிலின் வித்தாயகர் குறிக்கும் நேரமே முக்கியமானது என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. வித்தாயகர் குறிப்பிடும் நேரத்தை எழுத்துப்பூர்வமாக பெற்று கும்பாபிஷேகத்தை நடத்த திட்டமிட வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கும்பாபிஷேகம் நேரத்தை மாற்றக்கோரி தொடர்ந்த சீராய்வு மனு முடித்து வைக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தி. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஜூலை 7ஆம் தேதி காலை 6:15 முதல் 6:50 மணிக்குள் கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் அமைக்கப்பட்ட நிபுணர் குழு பரிந்துரைத்த நேரத்தில்தான் கும்பாபிஷேகம் நடத்தப்பட வேண்டும் என நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். கும்பாபிஷேகத்திற்கு கோவிலின் வித்தாயகர் குறிக்கும் நேரமே முக்கியமானது என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. வித்தாயகர் குறிப்பிடும் நேரத்தை எழுத்துப்பூர்வமாக பெற்று கும்பாபிஷேகத்தை நடத்த திட்டமிட வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கும்பாபிஷேகம் நேரத்தை மாற்றக்கோரி தொடர்ந்த சீராய்வு மனு முடித்து வைக்கப்பட்டுள்ளது.